Hi நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வீடுகளில் தினமும் பார்க்குறேன், ஆனால் அதோட உண்மையான மகிமை நமக்கு முழுசாக தெரியாத ஒரு மூலிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? அதுதான் மூலிகைகளோட ராணின்னு அழைக்கப்படுற துளசிங்க. துளசியை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ஒரு சின்ன இலைக்குள்ள 1000 நோய்களுக்கு மருந்து, ஆயுள் நீட்டிக்கும் சக்தி, உடல், மனம், ஆன்மா மூன்றுக்கும் நன்மை அளிக்கிற அளவுக்கு நன்மைகள் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்வாங்க. இது உண்மையா? இது எப்படி பயன்படுத்தணும்? யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது? அதிகமாக எடுத்தால் ஏதாவது பிரச்சனைகள் வருமான்றதை பற்றி தெளிவாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், துளசி அப்படின்னா என்ன? துளசியோட அறிவியல் பேர் என்ன தெரியுமா? ஒசிமம் டொலிஃபரம். இந்தியாவில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பயன்பாட்டில் இருக்குது. ஆயுர்வேதத்தில் எலிக்சியர் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லப்படுற அளவுக்கு இது ஒரு அற்புதமான ஒரு செடிங்க. சித்த மருத்துவத்தில் மூலிகைகளோட தலைவி. துளசியில் என்னென்ன வகைகள் இருக்குது? கருந்துளசி, வெண்துளசி, நாட்டு துளசி, கபூர் துளசி, எல்லா வகைக்கும் நன்மைகள் இருக்குங்க. ஆனால் கருந்துளசி மருத்துவ குணம் அதிகம் கொண்ட ஒரு துளசி. அதில் என்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குது? Vitamin A, vitamin C, vitamin K, calcium, iron, magnesium, zinc, antioxidants, antibacterial compounds. இதனால தான் துளசி நேச்சுரல் ஆன்டிபயோட்டிக் அப்படின்னும் நேச்சுரல் இம்யூனிட்டி பூஸ்டர் அப்படின்னும் அழைக்கப்படுது. இந்த துளசி அப்படி என்னதான் ஆரோக்கிய நன்மைகளை கொடுக்குது? நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குதுங்க. தினமும் 5லேருந்து 7 துளசியில சளி, காய்ச்சல் அடிக்கடி வராமல் பார்த்துக்குது. சளி, இருமல், காய்ச்சலை போக்குதுங்க. துளசி, இஞ்சி, மிளகு இதை கஷாயமாக குடிக்கலாம். குழந்தைகளுக்கு ரொம்பவே பாதுகாப்பானது. ஆஸ்துமா, மூச்சு திணறலை போக்குது. காற்று குழாய் விரிவடையும். இரவுல வரும் மூச்சு திணறலை குறைக்குது. சர்க்கரை நோயாளிகள் இதை பயன்படுத்தலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ரத்த சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்த இது உதவியாக இருக்குது. ஆஸ்துமா, மூச்சு திணறல், காற்று குழாய் விரிவடையும், இரவுல வர மூச்சு திணறல் குறையும். சர்க்கரை நோயாளிகள் இதை பயன்படுத்தலாமான்னு கேட்குறீங்களா? ரத்த சர்க்கரை அளவை சமநிலைப்படுத்துது. காலையில் வெறும் வயிற்றுல துளசி நீர் ரொம்பவே நல்லதுங்க. ரத்த அழுத்தத்தை போக்குது, மன அழுத்தத்தை குறைக்குது, பிபி இயற்கையாக கட்டுப்பாட்டில் இருக்கும், இதய ஆரோக்கியம் மேம்படுது, கொலஸ்ட்ராலை குறைக்குது, ரத்த ஓட்டத்தை சீராக்குது, செரிமான பிரச்சனைகளை போக்குதுங்க. வயிறு உப்பசம், அஜீரணம், வாயு தொந்தரவு இது எல்லாத்தையுமே நீக்கிறதுல அல்டிமேட்டான ஒரு நீர்னு சொல்லலாம். கல்லீரலை சுத்தம் பண்ணுது, லிவரை டீடாக்ஸ் பண்ணுது, ஆல்கஹால் டேமேஜை ரெக்கவர் பண்ண இந்த துளசி ரொம்பவே நல்லதுங்க. சிறுநீரக ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, கிட்னி ஸ்டோன் ரிஸ்கை குறைக்குது, யூரின் இன்ஃபெக்ஷனை தடுக்குது. பெண்களுக்கு என்ன மாதிரியான நன்மை அளிக்குது? மாதவிடாய் வலியை குறைக்குது, ஹார்மோனல் பேலன்சிங்காக வச்சுக்குது. கர்ப்பகாலத்தில் கவனமாக இருக்கணும், மருத்துவர் ஆலோசனைக்கு பிறகு பயன்படுத்தலாம். மன அழுத்தம் மற்றும் தூக்கத்தை போக்குது, ஆன்சைட்டி டிப்ரெஷனை குறைச்சி டீப் ஸ்லீப்பை கொடுக்குதுங்க. நினைவாற்றலை அதிகரிக்குது, பிரைன் பூஸ்டர் மாதிரி வேலை பார்க்குது. குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்லது. புற்றுநோயை தடுக்குது. கேன்சர் ஃபைட்டிங் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதில் நிறையவே இருக்குது. ஸோ டியூமர் க்ரோத்தை ஸ்லோ பண்ணுது, தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது.
ஆக்னே, பிம்பிள்ஸை ரெடியூஸ் பண்ணி ஸ்கின் க்ளோவை கொடுக்குது. முடி வளர்ச்சியில் இது ரொம்பவே நல்லது பண்ணுதுங்க. ஹேர் ஃபாலை குறைக்குது, டேண்ட்ரஃபை கண்ட்ரோல் பண்ணுது, வாய்ப்புண் மற்றும் பல்வலியை போக்குது, மவுத் அல்சரை போக்குது, கம் இன்ஃபெக்ஷனை சரி பண்ணுது. உடல் எடை குறைக்க இது உதவியாக இருக்குது. மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணுது, ஃபேட் பர்னிங்க்கு சப்போர்ட் பண்ணுது. காயம் விரைவில் ஆறுங்க. ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இதில் நிறையவே இருக்குது. குழந்தைகளுக்கு நன்மை பண்ணுது, இம்யூனிட்டி அதிகப்படுத்துது, ஃப்ரீக்வெண்ட் ஃபீவரை கண்ட்ரோல் பண்ணுது, கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, ஐ ஸ்ட்ரெயினை சரி பண்ணுது, இன்ஃபெக்ஷனை ப்ரிவென்ட் பண்ணுது, வயசானவங்களுக்கு ஜாயிண்ட் பெயினை ரிலீஃப் பண்ணுது, இம்யூனிட்டி சப்போர்ட் பண்ணுது, உடல் நச்சு நீக்கத்தை பண்ணுது, பிளட் பியூரிஃபிகேஷன் பண்ணுதுங்க. காய்ச்சலுக்கு பிறகு உடல் பலம் பெற இது ரொம்பவே நல்லது பண்ணுது. ஆயுள நீட்டிக்குதுங்க. ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. செல் ரீஜென்ரேஷனை அதிகப்படுத்துது. இந்த துளசி எப்படி பயன்படுத்தலாம்? துளசி நீர், துளசி கஷாயம், துளசி தேநீர், துளசி பொடி, துளசி தேன், துளசியோட இஞ்சி, துளசி எண்ணெய்னு ஒவ்வொன்றுக்கும் நிறையவே நன்மைகள் இருக்குது. இந்த துளசி நல்லதுன்றதுக்காக அதிகமாக பயன்படுத்தினோன்னா பக்க விளைவுகள் ஏற்படும். அதிகமாக எடுத்துக்கிட்டால் blood thinning, low sugar, fertility issue ஆண்களுக்கு ஏற்படலாம், ஸ்டொமக் இரிட்டேஷன் ஏற்படும். அப்போ யாரெல்லாம் தவிர்க்கணும்? கர்ப்பிணி பெண்கள், தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, சர்ஜரிக்கு முன்னாடி பயன்படுத்தக்கூடாது, அதிக பிபி மெடிசன் எடுத்துக்கிறவங்க பயன்படுத்தக்கூடாது. எந்த அளவு சரியானது? தினமும் 5லேருந்து 10 இலை போதுமானது. வாரத்தில் 2 நாள் இடைவெளி விட்டு பயன்படுத்துறது போதுங்க. அடிக்கடி பயன்படுத்த வேணாம். துளசி அப்படின்றது ஒரு சாதாரண இலை கிடையாது. அது ஒரு இயற்கை மருந்தகம். அளவோட சரியான முறையில் தொடர்ந்து பயன்படுத்தினோன்னா நோய் இல்லாமல் வாழ உறுதியாக இருக்கலாம். உங்களில் எத்தனை பேர் இந்த துளசியை பயன்படுத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னைக்கு நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.